வணக்கம், என் பேர் சித்ரமீனா. நான் வந்து சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். ALP அப்படிங்கிறது வந்து எனக்கு இந்த ஜென்மத்தில் நான் ஏதோ பூர்வ புண்ணியம் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு வந்து இந்த ஒரு அரிய ஒரு கலையை வந்து கற்றுக்கிற பாக்கியம் வந்து கிடச்சிது. இதுக்கு வந்து நான் கடவுளுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என்னோட குரு pothuvudaimoorrthy sir அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ALP வாஸ்து இப்போ வந்து ALP பேசிக் கோர்ஸ் முடிச்சிட்டேன் நான். அப்புறம் ALP advanced அதுவும் படிச்சுட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து இப்போது ALP வாஸ்து கிளாஸ் வருது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் வந்து இயற்கையிலேயே எனக்கு ஏதோ ஒரு வாஸ்து அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து உள்ளுக்குள்ளார இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இந்த வகுப்பையும் வந்து தவற விட்டுறக்கூடாது. ஏன்னா ALP அப்படிங்கும்போதே அந்த பேசிக் கிளாஸ் ALP வகுப்பு படிக்கும்போதே எவ்வளோ பெரிய ஒரு அரிய வாய்ப்பு வந்து நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத வந்து நான் வந்து உணர்ந்தேன். உணர்வதும் உணர்த்துவதும் இதுதான் வந்து எங்கள் குருநாதர் pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது. ஸோ வந்து ALP ஜோதிடம் வந்து கற்று என்னோடய வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது வந்து நான் உணர்ந்த மாதிரி மற்றவங்களும் உணரணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்கள் ஆசானோட விருப்பம். அதுதான் எங்கள் எல்லாரோட விருப்பமே. ஸோ வந்து உங்களோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ALP ஜோதிடத்தை கண்டிப்பாக கற்றுக்கணும். ஏன்னா வந்து நான் உணர்ந்தேன் அதை. ALP ஜோதிடம் வந்து கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை வந்து எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு புரிதல், வாழ்க்கையை பற்றின ஒரு புரிதல், இது எல்லாமே கிடைச்சிது எனக்கு. அதுக்கு வந்து மனமார்ந்த நன்றிகள் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு. இப்போ ALP வாஸ்து அப்படின்னு வரும்போது, வாஸ்து அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே வந்து வாஸ்து வந்து நிறைய வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்ம ALP வாஸ்துவுக்கும் மற்ற வாஸ்து அப்படிங்கிறதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம், அதை விட எதனால் வந்து ALP வாஸ்து அப்படிங்கிறது ஸ்பெஷல் அப்படிங்கிறத வந்து நான் உணர்ந்தேன். எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். அதாவது வந்து ALP வாஸ்து கிளாஸ் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஜென்ரல் வாஸ்து வந்து சொல்லி கொடுத்தாங்க. சத்யா சார் தான் சொன்னாங்க. சத்யா சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா பொறுமை is equal to Sathya sir அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு கருத்தையும், அதாவது ஒரு ஒரு பாயிண்ட்ஸையும் வந்து எல்லாருக்குமே புரிகிற மாதிரி. ஏன்னா வந்து கிளாஸில் வந்து வகுப்பில் வந்து டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ஸ் இருப்பாங்க. சின்னவங்களும் இருப்பாங்க, 18 வயசுக்கு காரங்களும் இருப்பாங்க, 68 88 வயசு இந்த மாதிரியும் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வளர்ந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஞாபகம் வந்து இருக்கணும் இல்லையா? ஸோ வந்து சத்யா சார் வந்து திரும்ப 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 அந்த பாயிண்ட்ஸை வந்து சொல்லி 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 மனசில் ஏற்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவ்வளோ அழகான ஒரு குரு அவங்க சத்யா சார். அதை வந்து இங்கே குறிப்பிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். எப்படி வந்து பொதுவான வாஸ்துவுக்கும் நம்மளோட ALP வாஸ்துவுக்கும் உள்ள என்ன வந்து வித்தியாசம், என்ன அதை விட இது வந்து என்னை பொறுத்தவரை ஏன் வந்து எனக்கு ALP வாஸ்து அப்படிங்கிறது வந்து எவ்வளோ நிதர்சனமான உண்மை அப்படின்னு புரிஞ்சுது அப்படின்னா, முதல்ல வந்து கிளாஸ் வகுப்பு ஆரம்பிக்கும்போது சத்யா சார் அவர்கள் வந்து வாஸ்து விதிகள் எல்லாமே பொதுவான விதிகள், ஜென்ரலாக வந்து நம்மளுக்கு வாஸ்து நிபுணர்கள்லாம் பார்க்குறாங்க இல்லையா? ஸோ அந்த விதிகள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வச்சு வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லா சேஞ்சஸும் நான் பண்ணேன். ஸோ அது மாதிரி பண்ணிவிட்டு இந்த இடத்துல தான் வந்து படுக்கை அறை இருக்கணும் அப்படின்னு சொல்கிற திசையில் வந்து நான் போய் வந்து சரி அங்கே போய் படுப்போம், நம்ம வந்து வேறு திசையில் படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் வந்து உறங்கும்போது ஒரு வாரம் ஒன்றரை வாரம் அந்த மாதிரி ஆகும்போது எனக்கு திடீர்னு வந்து கையெல்லாம் தூக்க முடியல, ரெண்டு கையுமே தூக்க முடியல. கையை தூக்குனா வந்து என்னன்னா ஒரு சின்ன ஒரு மொபைலை கூட என்னால் தூக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து சின்ன பாத்திரத்தை கொஞ்சம் வெயிட் இருக்கிற பாத்திரத்தை கூட என்னால் வந்து கொஞ்சம் தூக்கி செய்ய முடியல வேலைகள். ஸோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன நினச்சேன், வாஸ்துப்படி தானே நம்ம மாற்றி படுத்தோம் அப்படின்றதெல்லாம் எனக்கு அப்போ தோணலை. ஏதோ உடம்பு சரியில்லை அதனால வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு, ஏதோ நம்ம வந்து சத்து குறைபாடுனால இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரின்னு விட்டேன். அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் வந்து அப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. தினமும் காலை 4:30 மணி முதல் 6:30 வரை வகுப்பு போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வகுப்பும் வந்து தவறாமல் நான் அட்டன் பண்ணுவேன். ஸோ அப்போ வந்து சத்யா சார் வந்து அதுக்கப்புறம்னா ALP வாஸ்து விதிகளை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. ஒன்று ஒன்றுத்தையும் மனசில் பதிகிற மாதிரி சொல்லி கொடுக்கறதுனால பார்க்கும்போது ALP வாஸ்துங்கிறது நம்ம ஜாதகத்தை வச்சு நம்மளுக்கு என்ன வந்து நம்மளோட வாஸ்துவை எப்படி அமைச்சுக்கணும், நம்ம ஜாதகப்படி தான் நம்மளோட வீடு வந்து நமக்கு அமையும், நம்ம ஜாதகப்படி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட சமையலறையோ நம்ம நிலைவாசலையோ பூஜை அறையோ இல்லை படுக்கை அறையோ நம்ம வந்து அமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வகுப்பில் வந்து சொல்லி கொடுத்தாங்க. உங்கள் ஜாதகப்படி தான் வந்து வீடு அமையும், உங்கள் ஜாதகப்படி உங்கள் வீட்டை வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், உங்களுக்கு வாழ்க்கை வந்து சுமூகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னோடய ஜாதகப்படி பார்க்கும்போது நான் படுத்திருந்த திசை வந்து நான் உறங்குற திசை மாற்றி உறங்கின திசை வந்து அந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து நான் வந்து உறங்கக்கூடாது, அந்த திசை வந்து என்னோடய ஜாதகத்துக்கு வந்து ஏற்றதாக இல்லை. அப்புறம்தான் என்னோடய ஜாதகத்தை பார்த்துட்டு உடனே நான் திரும்ப வந்து மாற்றி படுத்தேன். வேறு ஒரு அறையில் முன்னாடி உறங்கிட்டு இருந்த அறையிலே நான் வந்து உறங்கும்போது பார்த்தா 2 நாள் தான் எனக்கு வந்து இருந்த கைவலி வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு ஷாக், அவ்வளோ ஒரு ஆச்சரியம், எவ்வளோ ஒரு உண்மைகள், எவ்வளோ ஒரு நுணுக்கமான அந்த ஜோதிட சூட்சுமங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க, ஜோதிட ரகசியங்கள் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு ரகசியங்களை எல்லாம் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு pothuvudaimoorrthy சார் அவர்கள் வந்து இவ்வளோ வந்து டிசைன் பண்ணி நம்மளுக்காக வந்து அவ்வளோ அழகாக இந்த வகுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாருமே வந்து ALP வாஸ்து வந்து படிக்கணும். நம்மளோட ஜாதகப்படி தான் நம்மளுக்கு வந்து வாஸ்துவுமே அமையும் அப்படிங்கிற கருத்தை வந்து அவ்வளோ வந்து பொருந்தி வருது, எல்லாருக்குமே பொருந்தி வருது. அதனால் எல்லாருமே வந்து இந்த ALP வாஸ்து வந்து கற்றுக்கிட்டு நீங்களும் வந்து உங்களோட வீடு, அலுவலகம் எல்லாத்தையுமே வந்து மாற்றி அமைத்து, அதுவும் சின்ன சின்ன மாற்றங்கள் தான். நம்ம ALP வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் இதை இடிக்கணும், அதை வந்து இடித்து கட்டணும் அப்படின்றது எதுவுமே கிடையாது. சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் வந்து சொல்லுவாங்க. சத்யா சார் அதுவும் வந்து எல்லா பாயிண்ட்ஸையுமே வந்து திரும்ப திரும்ப நம்மளுக்கு மனசில் பதிகிற மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு வந்து நோட்டில் எழுதியிருக்கிறத திரும்ப பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம நோட்ஸ் எடுத்துருக்கிறத அப்படியே வந்து மைண்டில் வந்து பதிஞ்சிருது. ஸோ அதுக்கு வந்து சத்யா சார் அவர்களுக்கு மிக்க நன்றி. அதே மாதிரி இது வந்து அதாவது ALP ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா வந்து Astrology அப்படிங்கிறதே வந்து ஏன்ஷியன்ட் சயின்ஸ் ப்ளஸ் மேக்ஸ், அது வந்து அஸ்ட்ராலஜிக்கல் சயின்ஸ். ஸோ இந்த மாதிரி ஆஸ்ட்ராலஜியை வந்து நம்மளோட முன்னோர்களோட ஒரு கலையை வந்து ஜோதிட கலையை வந்து இவ்வளோ அழகாக வந்து சாஃப்ட்வேர் வச்சு எல்லாருக்குமே போய் சேரணும்னு சொல்லிட்டு அதை இவ்வளோ அழகாக வந்து வடிவமைத்து கொடுத்தது அப்படிங்கிறது வந்து அது வந்து அதுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் தகும். நன்றி சொல்ல வார்த்தைகளும் இல்லை. அதனால் pothuvudaimoorrthy sir அவர்களுக்கு சிரம் தாழ்த்தி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.